Hello everyone, welcome back to my channel N San. ஒன்று, குடத்தில் ரெண்டு நிற தண்ணீர் இருக்கு, அது என்ன சொல்லுங்க பாப்போம். அதுதான் முட்டை. இரண்டு, இரண்டு விவசாயிகள் விவசாயத்தில் கவனம் செலுத்தாமல் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். கொஞ்சம் நாள் கழித்து பார்த்தா சு- பயிர் சூப்பராக வந்திருக்கு, அது என்ன? அதுதான் ஸ்வெட்டர். இரண்டு ஊசி விவசாயிகள் பின்னல் பயிர். மூன்று, பகலில் தூங்குவான், இரவில் கண்ணீர் விட்டு அழுகுவான், அவன் யார் சொல்லுங்க பாப்போம். அவன்தான் மெழுகுவர்த்தி. நான்கு, இதயம் போலே துடித்திருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன சொல்லுங்க பாப்போம். அதுதான் கடிகாரம். ஐந்து, உடம்பு இல்லாத எனக்கு தலை உண்டு, பூ உண்டு, சொல்லுங்க பாப்போம் நான் யார்? அதுதான் நாணயம். Like, share, subscribe. Thank you for watching. Tata, bye bye. See you.